மாமியார் கனவை நனவாக்குவதற்காக அரசியலில் பயணிக்கக்கூடிய நம்ம நாட்டாம அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை ரொம்ப நாளாக நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை எல்லா சமுதாய அமைப்புகளையும் சேர்த்து ஒரே கட்சியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி என்ஆர் தனபாலன் இன்னும் சில அவங்க சமூகத்து தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரே அமைப்பாக மாற்றுறோம் அப்படின்னு பே முடிவு பண்ணிட்டு கூட இருந்த யாருக்கிட்டையுமே சொல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை போய் சந்தித்து நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு இடத்த வாங்கி தென்காசி எம்எல்ஏவாகி ஒரு ஆக்டிவான அரசியல்வாதி தான் நானும் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டு தொகுதி கொடுத்து எம்எல்ஏ ஆக்கின ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தொகுதி தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாமல் இருந்ததுனால தான் அவருடைய கட்சி கரையுது அப்படின்னு அப்போவே சொல்லப்பட்டுச்சு. ஒரு தொகுதியை வாங்கிட்டு இவர் ஜெயலலிதாவை ஆதரிக்க போக கூட இருந்த இன்னொரு எம்எல்ஏ ஆன எர்ணாவூர் நாராயணன் என்னை மட்டும் நீ கழட்டி விட்டுட்டியா அப்படின்னு அவர் அந்த பக்கம் திமுக கூட்டணிக்கு போயிட்டு இன்னொரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். சரி, ஒரு தொகுதி கொடுத்தாங்க, வழக்கமாக ஏற்கனவே ஜெயிச்ச தென்காசியை கொடுப்பாங்க அப்படின்னு காத்திருந்தவருக்கு இருந்த அதிர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் முன்னாள் அமைச்சராகவும் ரொம்ப செல்வாக்காவோடும் இருந்த அனிதா ராதாகிருஷ்ணனை எடுத்து திருச்செந்தூரில் போட்டியிட சொல்லிட்டாங்க. தோக்க போகிற தொகுதியை யாருக்கிட்டையாவது தள்ளி விடணும்னு காத்திருந்த ஜெயலலிதா அதை sarathkumar தலையில் கட்ட வழக்கம் போல் அங்கேயும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு ஓய்வெடுக்க போயிட்டாரு நம்ம சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarathkumar. அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு பார்த்தா அவருக்கு எதிராக நடிகர் சங்கத்தில் விஷால் கொடி தூக்க நடிகர் சங்க தேர்தலில் பிஸி ஆயிட்டார். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைஞ்ச பிறகு காணாமல் போனவர் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ ஆக்டிவ் ஆகிட்டார். இப்போ இந்த முறையாவது ஜெயலலிதா இல்லை, கலைஞர் கருணாநிதி இல்லை, நாம் நம்ம ஒரு செல்வாக்கை காமிச்சு ஓட்டு வாங்கிடலாம், சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி பேரம் பேசுறதுக்கு வந்தவரை ஒரு பக்கம் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், விசிகா, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு வலுவான கூட்டணியை வச்சுக்கிட்டு இருந்த திமுக இந்த மாதிரி ஓட்டே இல்லாத ஆளுங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு கண்டுக்காம விட்டுட்டாங்க. அதிமுக பக்கம் போனால் அவங்க இருக்கிற சீட்டை பாமகவுக்கும் பாஜகவுக்கும் பங்கு போட்டு கொடுக்கறதுக்கே பத்தாது போல, இதில் யார் நாம் யாரை கலட்டி விட அப்படின்னு யோசித்து இருந்த தேமுதிகவே கலட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அங்கே போயும் சேர முடியலை. அதனால் வேறு வழியே இல்லாமல் நாம் தனித்தே போட்டியிடுவோமா அப்படின்னு ஆழ்ந்த சிந்தனையில் நாட்டாமல் இருந்தப்ப அவருக்கு அவருக்கு ஆதரவாக பச்சைமுத்து பாரிவேந்தர் வந்தார். நானும் ஆள் கிடைக்காம இருக்கிறேன், நீங்களும் ஆள் கிடைக்காம இருக்கீங்க, வாங்க நாம ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு அடைக்கலம் கொடுத்தது நம்ம கமலஹாசன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் கிடைக்காம யாருக்கிட்ட தள்ளி விடன்னு காத்திருந்த பாரிவேந்தருக்கும் கமலுக்கும் வசமா சிக்கினாரு நம்ம நாட்டாம. அவருக்கு ஒரு நாற்பது தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு இவங்க கொடுக்க அவரும் வாங்கிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சதுல முப்பத்தேழு பேர் தான் கிடைச்சாங்க, மீதி மூணு பேர் கிடைக்கல. அந்த மூணு சீட்டையும் திருப்பியும் கூட்டணி தலைவர்கள்ட்டையே கொடுத்துட்டு நாங்கள் முப்பத்தேழு தொகுதியில் போட்டியிடுவோம் அப்படின்னு போட்டியிட்டார். தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் இவங்களை பற்றி வந்த செய்தி இவங்க போட்டியிட்டதே நாலு தான். அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வழக்கம் போலயே காணாமல் போயிட்டாரு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர். இப்போ தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை போட்டு நான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுடைய என்னுடைய மாமியார் விருப்பப்படுறாங்க, அதனால் நான் முதலமைச்சர் ஆகியே ஆகணும் அப்படின்னு பேசினார். ஏற்கனவே இருந்த அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சி போக இந்த பக்கம் நான் வலுவாக இருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சீனை போட, அந்த பக்கம் நாங்கள் நாங்கள் வலுவாக இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு சீனை போட, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் தான் இந்த காணாமல் போனவர்களை தேடி பிடிக்கிற வேலையை பார்த்ததில் இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிற sarathkumar ஐ யார் தூக்குறது அப்படின்னு போட்டி போட்டு உங்களுக்கு தூத்துக்குடியை தர்றேன் அப்படின்னு எடப்பாடி சொல்ல, உங்களுக்கு தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் எது வேணுமோ எல்லாத்தையும் தர்றேன் அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்ல, அங்கேயும் இங்கேயும் வேலை பேசி கடைசி அண்ணாமலையோடைய கரம் கோத்திருக்கிறாரு நம்ம அண்ணாச்சி.